Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தாரிஸ் ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் பிரைம்ல இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் தணல். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல அதர்வா ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ரவீந்திர மாதவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவான அதர்வாவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கான்ஸ்டபிள் ஜாப் கிடைக்குது. அவரு ஜாப் ஜாயின் பண்ண வேண்டிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஃபர்ஸ்ட் நாள் ஜாயின் பண்றாரு. அதே டேல இன்னும் 5 நியூவா கான்ஸ்டபிள்ஸ் ஜாயின் ஆகுறாங்க. மொத்தமா 6 பேர் ஒரே நாள்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாயின் ஆகுறாங்க. ஜாயின் ஆன பிறகு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அங்க சும்மா உட்காந்துருக்காங்க. இதை பாக்குற இன்ஸ்பெக்டர், சும்மா தான் உட்காந்துருக்கீங்க, நீங்க அப்படியே நைட் பேட்ரோல் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவங்களும் வாக்கிங் மாதிரி நைட் பேட்ரோல் போக ஆரம்பிக்கிறாங்க. போறப்ப தற்செயலா சந்தேகப்படுற மாரி ஒரு ஆளை பாக்குறாங்க. அவனும் இவங்களை பார்த்ததும் வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். அவனை துரத்திட்டு இவங்க 6 பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் ஓடின பிறகு வந்த வழி எது, எப்படி வெளியில போறதுங்கிற லெவலுக்கு தெரியாத மாதிரி ஒரு இடத்துல இவங்க எல்லாம் மாட்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு டிராப் மாதிரி இருக்கு. அது வில்லனோட ஏரியா. இவங்கள பாக்குற வில்லன் இவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இவங்க 6 பேரும் அந்த ஏரியா விட்டு வெளியில தப்பிச்சு வந்தாங்களா இல்லையா, வில்லனோட மோட்டிவ் என்ன, எதுக்கு இவங்களெல்லாம் அட்டாக் பண்றான், இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் தணல். இந்த படத்துல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள்னு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் சொல்லலாம். இந்த படத்துக்கு music Justin Prabhakaran. Background music படத்தோட பரபரப்புக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு எடிட்டிங் ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. எடிட்டர் கலைவாணன் பர்ஃபெக்டான எடிட்டிங்கை பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் நீட்டாவே இருந்துச்சு. அடுத்ததா இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, அதர்வா, அஸ்வின், லாவண்யா திருப்பதி, அழகம் பெருமாள், போஷ் வெங்கட்னு படத்தில் நடிச்ச எல்லாரும் அவங்கவுங்க கொடுத்த கேரக்டரை நீட்டாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பரபரப்பாக கொண்டு போயிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஸ்டோரிக்குள்ள கொண்டு போய் அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக கொண்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்ஸ் அந்த ஏரியாக்குள்ள ட்ராப்பா இவங்க மாட்டிக்கிட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு சர்வேல் த்ரில்லரா படம் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்டர்வல் வரைக்கும் நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க.
இன் பிட்வீன்ல அதர்வா அவரோட லவ் போர்ஷன் இருக்கும். அது மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி படத்தில் நடக்கிற மற்ற சீன்ஸ் எல்லாம் பரபரப்பாகவே இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்துல ஒர்க் அவுட் ஆகாத விஷயம்னு சொன்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே அந்த அளவு பரபரப்பா இல்லை. அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஒரு கட்டத்துக்கு மேல ஒரே இடத்துல சுத்தி சுத்தி நடக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர புதுசா எதுவும் இல்லை. அதுலயும் சுவாரஸ்யமான சீன்ஸ் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாம இவங்க பிளாஷ்பேக்குன்னு வைக்கிற விஷயங்கள், வில்லன் எதுக்காக இதெல்லாம் பண்றான் அப்படிங்கிற மாரி கொண்டு வர விஷயங்கள், அஸ்வின் அவரோட கேரக்டர் பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத கிளாரிட்டியே இல்லாம இருக்கிறது. கிட்டத்தட்ட அஸ்வின் தான் வில்லன், பட் அவர் உண்மையிலே வில்லனா இல்லையா அப்படிங்கிறதுலையும் இவங்க கிளாரிட்டி இல்லாம தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாரி நிறைய விஷயங்களை ப்ராப்பரா இவங்க கொண்டு வரவே இல்லை. செகண்ட் ஹாஃப்ல அதை ப்ராப்பரா இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணவும் இல்லை. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பெருசா சொதப்பிட்ட மாரி தான் எனக்கு தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சூப்பரா பரபரப்பா கொண்டு போயிருந்தாங்க. பட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல டோட்டலா சொதப்பிட்டாங்க. நிறைய விஷயங்களை ப்ராப்பரா கொண்டு வராம நிறைய சொதப்பலா தான் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே இருந்துச்சு. இந்த படம் இப்போ அமேசான் பிரைம் ஓடிடியில இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.